நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்கு தேவியே என் ஜீவனே, இந்த ஆலயம் உனக்காக.
என் மனசு பூரா உன்கிட்ட தாண்டி இருக்கு. அடுத்து உன்னை பார்க்குற வரைக்கும் என் மனசு என்கிட்டயே இருக்காது. எப்போவும் உன் நினப்பா தாண்டி இருக்கும். I love you D செல்லம்.
இவன் என்ன இங்க உட்காந்துருக்கியா? முகம்லாம் வேற பிரைட்டா இருக்கு. ம் போய் என்னன்னு கேட்போம். டேய் மாப்பிள்ள சிவா.
ஆ சொல்லுங்க மச்சான்.
ஆமா என்ன பார்க்கறதுக்கே பிரகாசமா இருக்க, ஃபேஸ்லாம் வேற பிரைட்டா இருக்கே, என்னடா விஷயம்?
அதுவா மச்சான்.
டேய் என்னடா புதுசா வெக்கம்லாம் படுற? நீ எல்லாம் இப்படி பண்றவனே கிடையாதே. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டேன்னு நினைக்கிறேன். என்னடா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ சிரிச்சுக்கிட்டே இருக்க.
அவ என்ன என்ன
என்னடா வேணான்னு சொல்லிட்டாளா?
ஐயா, நான் சொல்றதுக்குள்ள முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்காதீங்க. சொல்ல வந்ததை முழுசா கேளுங்க மச்சான்.
சொன்னா தாண்டா கேட்க முடியும், சொல்லவும் மாட்டேங்கிற, சிரிச்சுக்கிட்டே தான் இருக்க.
அது அது ஒன்றும் இல்லை மச்சான். அவ என்ன என்ன
ஒன்னா
என்னோட லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா.
டேய் சிவா, உண்மையாவா சொல்ற?
ம் ஆமாம் மச்சான்.
டேய் சிவா கங்க்ராட்ஸ்டா. பேசல பேசலன்னு புலம்பிக்கிட்டு இருந்த, அவளே உன்னை ஏத்துக்கிட்டா. இதுக்கப்புறம் என்னடா சிவா இருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணு. அத்தகிட்டையும் வேணா சொல்லி வச்சிருவோம்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ஏன்டா சிவா?
என்ன மச்சான் இப்படி கேட்குறீங்க? நானே அவளை இப்போ தான் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் லவ் பண்ணிக்கிறேனே.
ஓ நீ அப்படி சொல்றியா? ம் நீ நடத்து நடத்து.
ஆ அப்புறம் அக்காவுக்கு இந்த விஷயம்
சத்தியமா சொல்ல மாட்டேன்டா. உங்க அக்கா பத்தி எனக்கு தெரியும் என்ன பண்ணுவான்னு. நீ கவலைப்படாத, அவகிட்ட எல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்ல மாட்டீங்க?
வந்துட்டாடா இம்ச. ஆ அது அது வந்து ராதா.
என்ன என்ன சொல்ல மாட்டீங்க?
அச்சோ, நல்லா மாட்டிக்கிட்டோமே.
அது ஒன்றும் இல்லைக்கா, மச்சான் அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஹோட்டல் போகிறேன்னு சொன்னார். அதான் உனக்கு தெரிஞ்சா நீ திட்டுவேன்னு பயப்படுறாரு. அதைத்தேன் உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஓ, கதை அப்படி போகுதோ? இன்னைக்கு மட்டும் வீட்டை விட்டு வெளியே போய் பார்க்கட்டும், அப்புறம் இருக்கு இந்த மனுஷனுக்கு. காலை உடைச்சி அடுப்பில் வச்சிட மாட்டேன். யோ என்ன என்ன மீறி வெளியே போயிடுவ?
ஆ அது அது போக மாட்டேறாதா?
போதும் விடுக்கா, அவரை ரொம்ப தான் பயமுறுத்தி வைக்கிற.
உனக்குன்னு ஒருத்தி வருவாள்ல, அப்போ தெரியும்டா என் கஷ்டம் எப்படின்னு.
அதான் ஆல்ரெடி வந்துட்டாளே.
ஐயோ மச்சான்,
என்ன என்ன சொன்னீங்க இப்போ?
ம், நான் நான் என்ன சொன்னேன்?
இல்லை இப்போ என்னமோ சொன்னீங்களே.
ஏ லூசு, அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை. நட, கிச்சனில் வேற நிறைய வேலை இருக்குன்னு சொன்னியே.
நான் எப்போ சொன்னேன்?
ஆ அது நீ இப்போதான் சொன்ன. நட போலாம். டேய் சிவா, ஒரு நிமிஷத்துல என்னை மாட்டி விட பாத்தியே. ம் உனக்கு பைத்தியம் தாண்டா பிடிச்சிருச்சு. அந்த பொண்ணை நினச்சிக்கிட்டு கனவு கண்டுக்கிட்டே இரு.
வேற எனக்கு என்ன வேலை இருக்கு? அவளை நினைக்கிறது மட்டும்தான் என் வேலை.
நல்ல வேலை.
அத்தா.
ஐஷு நீயா? இந்த காஸ்டியூம் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு ஐஷு.
Thank you அத்தா. அத்தா.
ஆ சொல்லு ஐஷு.
இவ்வளோ நேரம் நீங்கள் வீட்டில் இல்லை, எங்கே போனீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓ அதுவா ஐஷு, பக்கத்தில் யாரும் இல்லையே.
ஆ அது இல்லை அத்தா.
அது வேற ஒன்றும் இல்லை ஐஷு, நான் உன்கிட்ட ஒரு பொண்ணை பற்றி சொன்னனே,
ஆ ஆமாம். அந்த பொண்ணுக்கு என்ன?
அவளை பார்க்க தான் போயிருந்தேன். உனக்கு ஒன்று தெரியுமா ஐஷு?
என்ன அத்தா?
என்னோட லவ்வை அவ அக்செப்ட் பண்ணிக்கிட்டா. ஐஷு, என் கண்ணுக்கு அவள் தேவதை மாதிரி தெரிஞ்சா தெரியுமா? அப்படியே நைட்டில் வானத்தில் மின்ற நட்சத்திரம் மாதிரியே இருந்தா. இப்போவும் அவளோட முகம் என் கண்ணுக்குள்ளே வந்து வந்து போய்கிட்டு இருக்கு.
அத்தா, என்னால் நீங்கள் பேசுகிறத கேட்க முடியல.
அது மட்டும் இல்லை ஐஷு, திரும்பவும் நாளைக்கு இதே மாதிரி நடக்காதான்னு ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. ஆ அப்புறம் ஐஷு, இவ எங்கே போனா?
சிவா, எனக்கு உங்கள் நினப்பாவே இருக்கு. ஏ மலரு, இம்புட்டு நேரம் ஆச்சு, இங்கே என்னடி பண்ணுற? அது அது வந்து தூக்கம் வரல, அதான் காத்தோட்டமாக வெளியே வந்து உக்காந்துருக்கேன்.
தூக்கம் வரலையா? இவளும் இங்கேயே டேரா போட்டாளா? இந்த இடத்த பார்த்தாலே பயமா இருக்கு. இந்த சுக்கி வேற இன்னும் கூட்டிட்டு வந்துட்டா. ஏய் வாங்கடி உள்ள போலாம்.
ஏய் வாயை மூடுறி. ஏ மலர், என்னாச்சு உனக்கு? மேடம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கு.
அப்படிலாம் இருக்காது சுக்கி. சிவாவோட நினப்புல புத்தி பேதரிச்சிருக்கும். மலர் இந்நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? எதுக்கு நம்ம இங்கே உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கணும்? பேசாம நம்மளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏய் என்னடி, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பதில் சொல்லவே மாட்ற. இந்த சிவா பையன் எதுவும் உன்னை திட்டிட்டானாடி?
கன்ஃபார்மே ஆயிடுச்சு.
என்னடி பெரிய பொண்ணு சொல்கிற?
ஆமாண்டி, இவளுக்கு பைத்தியம் தாண்டி பிடிச்சிருச்சு. இவளுக்கு மூணு பேரும் என்னை இங்கே உட்காந்துருக்காளுக.
சிவா, சிவாவா?
இவன் எங்க இங்க வந்தான்? என்னடா நடக்குது இங்க?
டேய் சிவா, நீயா?
ஆமா நான் தான். மூணு பேரும் என்ன இங்கே மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க?
ஆ அது அது வந்துடா.
நான் யாருன்னு தெரியும்ல? இந்த ஊர் இன்ஸ்பெக்டர்.
ஓ அப்படியா சார்? அப்போது இந்த நைட் டைம் உங்களுக்கு என்ன டியூட்டி? என்ன கூர்க்கா வேலை பார்க்குறியா? டேய் எரும மாடு, என்னடா பண்ணுற?
ஷோ சரி சரி, உங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. நான் உன் ஃப்ரெண்டு கூட தான் பேச வந்தேன். இப்போ ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணுறீங்களா?
என்ன?
அப்போ நீ மலர்கிட்ட பேச வந்தையா? இப்போவாது புரிஞ்சுச்சே முட்டாள்.
ஏய் என்னடி நடக்குது? ஏய் சுக்கி ப்ளீஸ் டி, நான் எல்லாத்தையும் உனக்கு காலையில் சொல்கிறேன். சிவாடி, நான் அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
இருடி, உனக்கு காலையில இருக்கு.
ஏ அப்படியே யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு போங்கடி. உனக்கு இது வேற பண்ணணுமா? போடி.
கண்ணே உன்னை என் கண்ணில் வைத்து இமைகள் எனும் கதவுகள்
என்ன அப்படி பார்க்குறீங்க?
அதுவா, நீ ரொம்ப அழகா இருக்க.
அடைப்பே.
உன்னை இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கலாம் போல இருக்கு.
இப்போ தான் உங்களை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க.
ஏய் மலரு, என்னாலையும் உன்னை பார்க்காம இருக்க முடியலடி. அதான் என் செல்ல பொண்டாட்டியை பார்க்க ஓடி வந்துட்டேன்.
என்னது பொண்டாட்டியா?
ஆமாம், எப்போ என்ன லவ் பண்ணுறேன்னு சொன்னையோ அப்போவே நீ எனக்கு பொண்டாட்டி தான்.
சரி நான் வாரேன்.
ஏய் எங்கே போற? அங்கேருந்து இவ்வளோ தூரம் உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். நீ என்னடானா நீ பாட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லை எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
அதான் நான் இருக்கேனே, அப்புறம் என்ன? இங்கே வா.
ஆ என்ன பண்ணுறீங்க?
ம்.
கையை விடுங்க, நான் போகணும். என் என்ன பண்ணுறீங்க? எனக்கு பயமாக இருக்கு, நான் போகணும். யாராவது பாத்திர போகிறாங்க.
ஏய் மலரு, I love you D.
இதையே எத்தனை தடவை சொல்லுவீங்க?
என்னாச்சு?
நீங்கள் போங்க,
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டா.
யாராவது பாத்திர போகிறாங்க.
சரி சரி போகிறேன். நாளைக்கு மறந்துடாத. நாளைக்கு தோப்புக்கு வந்துருவேல?
ம் வாரேன்.
உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாது மலரு. நீ மட்டும் வரல, நான் வீட்டுக்கு வந்துடுவேன் பார்த்துக்கோ.
அச்சச்சோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே வாரேன். ரொம்ப லேட்டாச்சு, நீங்கள் போங்க.
ம் பாய், குட் நைட். ஏய் மலரு, மறந்துடாத, கரெக்டான டைமுக்கு வந்துரு. உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
கண்டிப்பாக வந்துடுவேன் சிவா, உங்களை ரொம்ப நேரம் காக்க வைக்க மாட்டேன்.
ஏய் மலரு, உன்னை இந்த பைக்கில் ஏற்றிக்கிட்டு ஊரே சுற்றி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குடி. ம் என்ன பண்ணுறது, உன்னை கூப்பிட்டா அம்மா திட்டுவாங்க, ஆட்டுக்குட்டி திட்டுவாங்கன்னு சொல்லுவ.
டேய் சிவா நில்லுடா.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆமாம் எங்கே போயிட்டு வர?
ஐயோ இப்போ என்ன சொல்கிறது? அது அது வந்துமா, வீட்டுக்குள்ளே இருக்க போர் அடிச்சிச்சு, அதான் வெளியே போயிட்டு வரேன்.
வர வர நீ சரியில்லை சிவா. அந்த ஐசு பொண்ணுக்கிட்ட என்னடா சொன்ன?
நூடுல்ஸ் மண்டை போட்டு கொடுத்துட்டாலோ?
சிவா உன்னை தான் கேட்டேன்.
நான் நான் ஒன்றும் சொல்லலையே.
என்னதான் சொல்லி தொலைஞ்சையோ. அந்த பொண்ணு இங்கே வந்தப்ப சந்தோஷம் இப்போ இல்லை. எப்போ பாரு ரூம்புக்குள்ளேயே தான் இருக்கா. அதுவும் சோகமாகவே இருக்கா. என்னான்னு போய் கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறா.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
டேய் சிவா, அன்னைக்கு தோட்டத்துக்கு நீ கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் தான் இப்படி இருக்கா. அதான் உன்னை கேட்குறேன், என்னதான் சொல்லி தொலைஞ்ச? அந்த பொண்ணு யாருடா? உன் அக்கா வீட்டுக்காரோட சிஸ்டர். உனக்கு அவளை கட்டிக்கிற முறை.
அம்மா போதும், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னை ரொம்ப பேசி டென்ஷன் ஆக்காதீங்க.
சிவா, உனக்கும் ஐஷுக்கும் தான் கல்யாணம், அதை மறந்துடாத.
அம்மா, அவளை நான் அந்த மாதிரி நினைக்கவே இல்லை. ஐஷு எனக்கும் ஒரு சிஸ்டர் தான்.
டேய் சிவா,
ஆமாம், எனக்கு இப்போல்லாம் மேரேஜ் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
என்னடா பேசுகிற? உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணுன்னு எனக்கு ஆசை இருக்காதா? நானும் எத்தனை பொண்ணுடா சிவா உனக்கு பார்க்குறது. ஐஷோட பேரண்ட்ஸும் உனக்கு கல்யாணம் பண்ணி தர சம்மதம் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே என்னடா சிவா வேணும்? பொண்ணும் அழகாக இருக்கா, உனக்கு ஏற்ற மாதிரி படிச்சிருக்கா.
அம்மா போதும், எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாலாம் இல்லை. என்னை டென்ஷன் படுத்தாதீங்க.
அந்த கோயிலில் பார்த்த பொண்ணு தான் எனக்கு பிடிச்சிருக்கு, என் வீட்டு மருமகன்னு நினச்சேன். ஆனால் அவள் பேர் மட்டும்தான் தெரியும், அவள் எங்கே இருக்கா என்ன பண்ணுறான்னு கூட தெரியல.
அம்மா, ஐஷு மட்டும் இல்லை, எந்த பொண்ணு பார்த்தாலும் எனக்கு பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன்.
டேய் சிவா, இப்போ நீ என்னதான்டா சொல்கிற?
எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறேன்.
சிவா, இப்படியெல்லாம் பேசாதப்பா. அத் அத்தை என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா ஐஷு.
ஏன் அவகிட்ட மறைக்கிறீங்க? உண்மையை சொல்லுங்களேன்.
டேய் சிவா, போதும், வாய் மூடுறா.
ஐஷு இங்கே வா.
ஆ சொல்லுங்க அத்தா.
நான் எப்போவாவது உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கானா? இல்லை ஓ மனசுல தான் அந்த ஆசை இருக்கா?
அப் அப்படி எதுவும் இல்லையா அத்தா? ஐஷு. ஆ ஆமாம் அத்தை, எனக்கு அத்தானை மேரேஜ் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லை.
என்னம்மா இப்போ புரியுதா உங்களுக்கு? இதுக்கப்புறம் என் மேரேஜை பற்றி பேசாதீங்க.
டேய் சிவா,
எனக்கா எப்போ மேரேஜ் பண்ணிக்கணும்னு தோணுதோ அப்போ சொல்கிறேன். அது வரைக்கும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. காலையில் வேகமாக ஸ்டேஷன் போகணும். நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
டேய் சிவா நில்லுடா. அத்தா, ஐஷு என் பையனை உனக்கு பிடிக்கலையாமா? அத்தா, இப்போதைக்கு அத்தை கிட்ட எதையும் சொல்ல வேணாம். எனக்கு பதில் சொல்லுமா, சிவாவை உனக்கு பிடிக்கல? அத்தை, எனக்கு சிவா அத்தானா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஏன் ஐஷு இப்படி சொன்ன? அத்தை, நான் பிடிக்கும் தான் சொன்னேன். ஆனால் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு நான் சொல்லலையே அத்தை. ஐஷு கண்ணு, அப்போ உனக்கு சிவாவை மேரேஜ் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லையா? அத்தை, நான் மேரேஜ் பண்ணிக்கிறதுல எனக்கு விருப்பம் தான் அத்தை. ஆனால் அவர் மனசில் நான் இல்லையே. அதை இப்போ என்னால் உங்ககிட்ட சொல்லவும் முடியலை. அத்தை, நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. அத்தானுக்கு என்னை விட நல்ல பொண்ணு கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி மேரேஜும் நடக்கும். ஓகேவா? இவ என்ன இப்படி சொல்லிட்டு போறா? இந்த பயலுக்கு நான் எங்கேருந்து பொண்ணு தேடட்டும்? என்னதான் ஆச்சு? இந்த ஐஷு வந்தப்ப அத்தான் அத்தான்னு கிடந்தா, இப்போ என்னடானா திடீர்னு மாற்றி பேசிட்டு போறா. இந்த சிவா பயலும் ஐஷுவை அங்கிட்டும் இங்கிட்டும் கூட்டிகிட்டு போனா, இப்போ என்னடானா அவனும் மாட்டேங்கிறான். ரெண்டு பேத்துக்கு நடுவில் என்னதான் நடக்குது ஒன்றும் புரியலை. ஐயோ கடவுளே, எப்படியாவது இவனுக்கு மேரேஜ் ஆகணும். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எப்படி நான் கல்யாணத்தை முடிச்சு வைக்க போகிறேன்? கடவுளே, நீ தான் ஒரு நல்ல வழியை காட்டணும்.